இவ்வாண்டு தைப்பூசத்தை முன்னிட்டு நாட்டில் உள்ள முருகன் ஆலயங்களில் அதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அதில் அத்தியாவசிய பொருளாக கருதப்படும் தேங்காயை மக்களிடமும் ஆலயங்களிடமும் கொண்டு சேர்க்கும் விற்பனை நடவடிக்கைகளில் வியாபாரிகளும் மும்முரமாக ஈடுபட்டுள்ளனர். தேங்காய் விற்பனையில் சில குடும்பங்கள் தலைமுறை தலைமுறையாக ஈடுபட்டு வரும் வேளையில், பினாங்கு ஜாலான் டத்தோ கிராமாட்டில் வசிக்கும் தேங்காய் விற்பனையாளரான எம். ஜோயல் ஜெயச்சந்திரன் 18 வயதில் இருந்தே இந்த தொழிலில் ஈடுபட்டு வருகின்றார். இது வெறும் வணிகம் அல்ல, மாறாக தமது தந்தை வழியில் தொடரும் இத்தொழில் 30 ஆண்டு கால குடும்ப பாரம்பரியமாக மாறியுள்ளதாக கூறினார். தைப்பூச காலத்தில் நிலவும் அதீத தேவையை பூர்த்தி செய்ய தாங்கள் மேற்கொள்ளும் முன்னேற்பாடுகள் குறித்து அவர் இவ்வாறு விவரித்தார்.
ஓகே, தைப்பூசம் டைம் எப்பவுமே கூட தான் டிமாண்டு, கூட வரவேற்பு தான் இருக்கும். ஆனால் அதுக்கு போதுமான ஏற்பாடுகள் வந்து நாங்கள் வந்து முன்கூட்டியே செஞ்சிருவோம். முன்கூட்டினா ஒரு மாதம் முன்னுக்கே நாங்கள் வந்து மரத்தில் காயெல்லாம் அறுத்து வச்சு ரெடி பண்ணி, அதை உரித்து, அதை பேக் பண்ணி, அங்கேருந்து எஸ்டேட்லேருந்து, பகன் டத்தோ எஸ்டேட்லேருந்து இங்கே பினாங்குக்கு ஒரு வாரத்துக்கு முன்னே எடுத்துட்டு வந்துடுவோம்.
வழக்கமான நாட்களை விட தைப்பூச கொண்டாட்டத்தின் போது தேங்காய்களுக்கான தேவை இன்னும் அதிகரிப்பதாகவும், முன் பதிவுகளுக்கு ஏற்ப ஒவ்வொரு ஆண்டும் 50,000 முதல் 80,000 வரை தேங்காய்கள் விற்கப்படுவதாகவும் ஜோயல் தெரிவித்தார். கடந்த ஆண்டை விட இவ்வாண்டுக்கான தேங்காய் விற்பனை சீராக உள்ள போதிலும், சாதாரண நாட்களைப் போலவே தைப்பூசத்திலும் ஒரு தேங்காயின் விலை 2 ரிங்கேட் 50 சென்னாக நிலைநிறுத்தப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார்.
சைஸ் வந்து சொல்லிடுவாங்க, ரொம்ப பெருசாக கொடுக்காதீங்க, ரொம்ப சின்னதாக, கைக்கு அடக்கமாக இருக்கட்டும், அப்போ நாங்கள் போட்டு உடைக்க ஸ்நாங்காக இருக்கும். இந்த இந்தோனேஷியா தேங்காய் இல்லை கம்பத்து காய்னா அது ரொம்ப பெருசாக இருக்கும், போடும்போது கை விட்டு போய் வேற ஆள் மேலே படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த தேங்காய் தான் நம்மளுக்கு வாய்ப்பு கேட்பாங்க. மாவார் தேங்காய், மாவார் சைஸ்ன்னு வாங்க, அது மாவார் உள்ள தேங்காய், இந்த தேங்காய் தான் அது ரொம்ப பாய்ப்பாங்க.
திட்டமிட்டபடி தைப்பூச நாள்களில் குறிப்பிட்ட இடங்களுக்கு தேங்காய்கள் வழங்கப்படுவதை உறுதி செய்ய தங்கள் பணியாளர்கள் தயார் நிலையில் இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். மேலும் தேங்காய் உரித்தல் மற்றும் பதப்படுத்துதல் போன்ற கடினமான பணிகளுக்கு ஆள் பற்றாக்குறை பெரும் சவாலாக உள்ளதை ஒப்புக்கொண்ட ஜோயல் ஜெயச்சந்திரன், இத்தொழிலில் வருங்கால தலைமுறையினர் ஈடுபட்டு தங்களின் எதிர்காலத்தை பிரகாசமாக்கிக் கொள்ளவும் வலியுறுத்தினார்.